அப்படிங்க அந்த சைடு சுத்தமா கிளீன் பண்ணிடுறேன் வேப்பங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அது நல்லா எல்லாமே கொத்தி ஏரோட எடுத்துருங்க சுத்தம் பண்ணிட்டு அங்க வாங்க அப்புறம் கலசு விடலாம் சரி

பெரிய நம்மளால தூக்க பெருசா இருக்கு நல்லா தூக்கவே முடியல சின்னதாண்டா கொடுங்க ஐயோ வீட்ல ஒரு பொருளும் இல்லையம் அந்த பெயிண்ட் அடிச்ச பக்கெட் தான் வச்சிருக்கேன் இது வீட்டுல வாடகைக்கு இருந்தவங்க எல்லாமே கலிட்டு போயிட்டாங்க நாங்க வீடு அங்க எட்டா அதெல்லாம் பொருளும் வாங்கி வைக்கல அது அதே கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சி நீங்க தூக்கி ஊத்தி அனுசிக்குங்க சரி

பவுண்ட அந்த பாட்டி ரொம்ப நேரம் தண்ணி சுட்டு பிடிக்கிட்டு போய் பிடிச்சிட்டு இருக்காங்கடா அம்மா வேற சுத்தமா இருந்தானா ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க நம்ம அந்த பாட்டி கேட்கலாம்